எல்லா புகழும் முருகருக்கே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை வீடியோ தான். நம்ம என்ன பண்ணுவோம் செவ்வாய்க்கிழமை, அவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம கோயிலுக்கு போயிட்டு காலையிலேயே வந்தாச்சு. காலையில் போனேன், போயிட்டு நெய் விளக்கு ஒன்று வாங்கினேன். முருகர் முன்னாடி நின்று ஏற்றிட்டு இருபத்தி ஒரு சுத்த ஒரு சுற்றி வந்தாச்சு. நம்ம மனசில் உள்ள பாரத்தெல்லாம் அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு சொல்லிவிட்டு, நீ என்ன எனக்கு தெரியும், அது சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன். என்ன கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ன சந்தோஷம் கொடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல, நீ கொடுத்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க. பொங்கல் தான் சாப்பிட்டேன். சாப்பிட போகிறது கிடையாது. நம்ம பொங்கல் பொங்கல் மட்டும் சாப்பிட்டுட்டு அதோட விரதம் கிடையாது. ஆனால் சாப்பிடாம இருப்போம். ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் அந்த பொங்கல் கோவிலில் கொடுத்த பொங்கலை மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிகை டைமில் நம்ம விளக்கேற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட போகிறோம். காலையில் பார்த்திங்கன்னா நம்ம விரதமாக இருக்கலாம். பாப்பா வந்து ஸ்கூல் போகிறதுனால நம்ம டிஃபன் பண்ணணும், லஞ்சும் பண்ணணும். ஸோ அதனால் காலையிலே விரதம் பண்ண முடியாது, அந்த டைமில் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம விரதம் எடுக்கல. கண்டிப்பாக அதுக்குன்னு சுச்சுவேஷன் வரும். பாப்பாலாம் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டானா அப்போ வந்துட்டு நம்ம விரதம் எடுத்துக்கலாம். ஏன்னா காலையில் நம்மளால் அந்த டைமில் எந்திரிச்சு பண்ணி அவங்கள ரெடி பண்ணி அனுப்ப முடியாது. இப்போ தான் என் வீட்டுக்காரவங்களே அமுச்சு விட்டேன். அவங்க அமுச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள் பார்த்தேன். ஸோ இவங்கெல்லாம் கிளப்பி விட்டுட்டு லஞ்சு ரெடி பண்ணிட்டு காலையிலையும் ச இட்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடு தொடச்சிட்டு சாமியும் க்ளீன் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு தான் தேய்க்கலணும். விளக்கு தேய்ச்சிட்டு கா அது பொட்டு குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக குளிகை டைம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம படைச்சிடலாம். படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா முருகர் பக்தர் நிறைய பேர் இப்போ இருக்கீங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ நம்ம குளிகையில் கும்பிட்றோம், அதாவது குளிகையில் கும்பிட்றோம். அப்படி கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த வந்து, அதாவது ஏதாவது வந்து பிரசாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து சும்மா தீபாரத்தனை காட்டிட்டு தான் எப்பவும் கும்பிட்டுட்ருக்கேன். அது மாதிரி ஏதாவது பண்ணணுமான்றதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு தெரியல. நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், ஆனால் அந்த விஷயத்த மட்டும் யாரும் சொல்லலை. தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி நெய்வேத்தியம் பண்ணால் நம்ம அடுத்த வாரத்துலேருந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு பொட்டு வச்சுட்டேன். பொட்டுலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவும் வச்சாச்சு. பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டேபிள் போன வாரம் தான் வாங்கினோம். விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் கீழே சாமி யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த வீட்டில் சாமி ரூம் கிடையாது. ஸோ அதனால் இதை மட்டும் நம்ம வாங்கினோம். வாங்கினதுக்கப்புறம் சிவன் இந்த இடத்துல தான் மாட்டிருந்தோம். சிவன் மாட்ட இடம் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம சிவனை மாட்டியிருக்கோம். தெரியுதுங்களா? இங்கே ஆப்போசிட்லேயே மாட்டிட்டோம். இடம் இல்லை. ஸோ அதனால் மாட்டிட்டோம். இதுவும் அழகாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அதை பாருங்கள், கோலம்லாம் போட்டாச்சு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு விளக்கு தேய்ச்சிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதுதான். டைம் கம் அதாவது டைம் இருக்குது இன்னும், அதனால தான் வீடியோ அதுக்கிட்டே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கேன். அடுத்து நம்ம சாமி கும்பிட்ற வீடியோவும் நான் போடுறேன் கண்டிப்பாக. இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்கும் என்னோட ரிக்வெஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும், இல்லை மனசு கஷ்டமாக இருக்கும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ரெஷன் இருக்கும். வீட்டு வேலை செஞ்சுட்டு நம்ம படுத்து தூங்குறோம் அப்படி இப்படின்னு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை எழுந்திரிங்க, கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயில் இருந்ததுன்னா போங்க, போயிட்டு சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டுட்டு அந்த குளிகை டைமில் வேல்மாறல் படிங்க. கண்டிப்பாக வேல்மாறல் அவ்வளோ ஒரு சூப்பராக அற்புதமாக இருக்குங்க. உண்மையாக சொல்லணும்னா அந்த வேல்மாறல் படிக்கணுன்னாலே உண்மையாக சொல்கிறேன், அந்த வேல்மாறல் நீங்கள் படிக்கணுன்னாலே முருகரோட அந்த வந்து அரு அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அந்த வேல்மாறல் நீங்கள் படிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. கேட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. படிக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெ திணறும் வார்த்தைகள், ஆனால் வந்து படிக்க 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 நம்மளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். முருகனே நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு மனதைரியம் நமக்கு வரும். ஸோ நீங்கள் எல்லாரும் படிங்க, கண்டிப்பாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எல்லா சாமியும் கேட்டுட்டு தான் இருக்கோம், முருகர்ட்டையும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் உங்களால் விரதம் எடுக்க முடியல, சுச்சுவேஷன் இல்லை, என்னோடய உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, பன்னெண்டு டு ஒன்றரை குளிகை டைம். இது வந்து முருகன் கும்பிட்ற எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விளக்கேற்றி வச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணுங்கள், விளக்கேற்றி வைங்க, சாமி அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்து வேல்மாறல் படிங்க. ரொம்ப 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 சக்தி உள்ளது அந்த வேல்மாறல். ரொம்ப அழகான வரிகள், ரொம்ப அதை படிக்கும் போதே நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாது, அப்படி இருக்கும். இன்னும் சொல்லணும்னா கண்ணில் தண்ணி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிரும். முருகனே நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தை இல்லாதவங்க முக்கியமாக இது படிங்க. கண்டிப்பாக நான் படைக்கிற படைச்சிட்டு உங்களுக்கு அந்த அந்த இடத்துல ஒரு பதிவு போடுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை எப்போ வரும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது இப்போல்லாம். உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகர் நம்ம கூட எப்போவுமே இருப்பார். கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.